ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் ஈஸியாக சிம்பிளாக ஒரு டேஸ்டியான கத்திரிக்காய் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு கத்திரிக்காய் வந்து நீல சைஸில் இந்த மாதிரி தண்ணியில் அறுத்து போட்டுட்டு தண்ணி வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ அது கூட வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. மஞ்சள் தூள் சேர்த்திட்டு மல்லித்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் வந்து எடுத்துருக்குறேங்க. மிளகாய் தூள் வந்து நீங்கள் காஷ்மீரி சில்லி போட்டாலும் சரிங்க, தனி வரமிளகாய் தூள் போட்டாலும் சரி, குழம்பு மிளகாய் தூள் எந்த மிளகாய் தூள் வேணாலும் போட்டுக்கலாங்க. மிளகாய் தூள் வந்து நான் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேங்க. எல்லாமே நம்ம காரத்துக்கு தேவையான அளவு மட்டும் சேர்த்திக்கலாங்க. நான் தனி மிளகாய் கொஞ்சம் சேர்த்திட்டு இப்போது குழம்பு மிளகாய் தூள் வந்து கொஞ்சம் சேர்த்திக்கிறேங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. பேச்சுலர் கூட ஈஸியாக இதை ஒரு செகண்டில் நம்ம சமைச்சு சாப்பிட்லாங்க. இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம மசாலா எல்லா இடத்துலையும் படும்படி நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இது தயிர் சாதம், ரச சாதம், தக்காளி சாதம், லெமன் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்தோடையுமே நல்லா காம்பினேஷனாக இருக்குங்க. இது சூப்பராக. இது இப்போ நம்ம எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து இது இப்படியே ஊறட்டுங்க. இப்போ ஒரு ஃப்ரை பேன் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. இதுக்கு தாளிப்புக்கு கடுகெல்லாம் வேண்டியது இல்லைங்க. கருவேப்பிலை மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நம்ம அந்த வெட்டி வச்சு கலக்கி வச்சுக்கிற இந்த கத்திரிக்காய் வந்து இது கூட சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்க, ஒரு வதக்கு வதக்கிட்டு எல்லாம் பரவலாம். இப்படியே நம்ம சிம்மில் மீடியம் சைஸில் தீயை வச்சு இப்படியே அடுப்பில் வச்சிடலாங்க. ஒரு 2-3 நிமிஷம் வேகட்டுங்க. கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வெந்தது திருப்பி போட்டுக்கலாங்க நம்ம. அதே மாதிரி பாருங்க, ஒரு சைடு வெந்தது நம்ம அப்படியே ஒரு 2 நிமிஷம் இருந்து பூ போல் அந்த மீனை திருப்பி போடுற மாதிரி திருப்பி இந்த சைடு வந்து திருப்பி போட்டுக்கலாங்க. நம்ம திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் இருந்து நம்ம நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. ஒரு 5 செகண்ட் பரட்டி விட்டு மல்லியில் தூவி நம்ம இறக்கலாங்க. நம்மளுக்கு 2-3 நிமிஷத்துலேயே கத்திரிக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சுவையான கத்திரிக்காய் வறுவல் நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம எடுத்து பரிமாறிக்கலாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்தனுப்புறதுக்கு குழந்தைகளுக்கு டக்குன்னு நம்மளுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னா 2 செகண்டில் அதை 2 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாங்க. பாருங்க, கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த கத்திரிக்காய் ஃப்ரை வந்து ரொம்ப பிடிக்குங்க. சிம்பிளாக ஈஸியாக 2 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.